மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
செல்லூர் பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக அதி கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழை நீரானது சூழ்ந்தது. முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி அமைச்சர்கள், அதிகாரிகள் என அனைவரும் போர்க்கால அடிப்படையில் பணியாற்றி மழை நீரை உடனடியாக வெளியேற்றினர். இதனைத் தொடர்ந்து இனி அப்பகுதிகளில் மழை நீர் புகாத வண்ணம் துரித நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 30ஆம் தேதி மதுரை வந்த பொழுது ஆய்வுக் கூட்டம் நடத்தி உத்தரவிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக 11.9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செல்லூர் கண்மாயிலிருந்து வைகை ஆற்றிற்கு சிமெண்ட் சுரங்க கால்வாய் அமைக்கும் பணியினை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி இன்று துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் மூர்த்தி, Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மழை வெள்ளத்தால் செல்லூர் பகுதியினுடைய மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக செல்லூர் கம்மாயினுடைய மறுகாயிலே புதிதாக வடிகால் வாய்க்கால் ஆரம்பிக்க வேண்டுமென்று 31/10 30/10 30/10 அன்று ஆய்வு மேற்கொண்டதின் விளைவாக அந்த ஆய்விலே மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள், அதைப்போல நம்முடைய மாண்புமிகு டிஜிட்டல் துறையினுடைய அமைச்சர், வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சியினுடைய மேயர், துணை மேயர், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நிர்வாகத்தினுடைய அதிகாரிகள், நீர்வளத்துறையினுடைய சி அவர்கள், இ அவர்கள் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகளை வைத்து ஆய்வு செய்ததனுடைய பெயரிலே இந்த கால்வாயை உடனடியாக பணியை துவங்க வேண்டும் என்று முதற்கட்டமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் 11.9 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறார்கள். இந்த கால்வாய் என்பது மக்களுக்கு ஒரு பயனுள்ள கால்வாயாக மழை வெள்ளங்கள் வருகிற போது சேத பாதிப்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய கால்வாயாக அமையவிருக்கிறது. அவருடைய உத்தரவின் பேரில் இன்றைக்கு உடனடியாக அந்த பணியை துவக்கக்கூடிய வேலையை இப்போது நாங்கள் துவக்கி வைத்திருக்கிறோம். வேகமாக அதிகபட்சமாக 2 மாத காலத்திற்குள்ளாக இந்த பணி செய்து முடிக்கப்படும் என்று நம்முடைய நீர்வளத்துறையினுடைய உயரதிகாரி சி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதைவிட வேகமாக முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல்வருடைய எண்ணம். இந்த பணியை பொறுத்தளவில் நிச்சயமாக மாநகராட்சி மாவட்ட ஆட்சியருடைய மேற்பார்வையில், அதை போல மாநகராட்சியினுடைய அதிகாரிகள், நீர்வளத்துறை அதிகாரிகளுடைய நேரடி பார்வையில் இந்த பணி மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து செல்லூர் கண்மாயினுடைய இப்போ கொள்ளளவை அதிகரிக்கிற வகையிலும் நீர்வரத்து வருவதை பாதிக்காமல் இருக்கிற வகையிலையும் பணியை மேலே துவங்கியிருக்கிறார்கள். அது முடித்ததற்கு பின்னால் இந்த பணியெல்லாம் முடித்துவிட்டு அதற்கு தேவைப்படுகின்ற பட்சத்தில் அதை துறை ரீதியாக மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் நாங்கள் எடுத்துச் சொல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.